Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டவிரோத செயல்பாடுகள் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு மற்றும் அதன் துணை அமைப்புகள் செயல்பட ஐந்து ஆண்டுகள் தடை விதித்தது மத்திய உள்துறை அமைச்சகம். நாட்டின் ஒருமைப்பாடு, இறையாண்மை, பாதுகாப்பை சீர்குலைக்கும் விதத்தில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவது, நிதியளிப்பது, கொடூரமான கொலைகளை அரங்கேற்றுவது என அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் செயல்பட்டதன் காரணமாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு தடை செய்யப்பட்ட நிலையில் அதனை புலனாய்வு அமைப்புகள் கண்காணிப்பு வளையத்திற்குள்ளேயே வைத்திருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மாநிலங்களில் கிளைகளை பரப்பி செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த அமைப்பு தடை செய்யப்படுவதற்கு முன்னர் அந்த அமைப்பின் அலுவலகங்களில் என் ஐ ஏ சோதனை நடத்தியது. அப்போது வளைகுடா நாடுகளிலிருந்து ஹவாலா முறையில் அதிகளவிலான பணம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்புக்கு வந்தது தெரியவந்தது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்டு மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அந்த அமைப்பு புதிய உத்தியுடன் மீண்டும் தலைதூக்க திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் எச்சரித்துள்ளன. அந்த அமைப்பு தடை செய்யப்படுவதற்கு முன்னர் ஏராளமானோர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பலர் தலைமறைவு வாழ்க்கையை தொடர்கின்றனர். P F I சித்தாந்தத்தின் அடிப்படையான நோக்கத்தை பாதுகாக்கும் அவர்கள் சமூக அமைப்புகள், அரசியல் கட்சிகளில் தங்கள் அமைப்பை சேர்ந்தவர்களை ஒருங்கிணைக்க ஊக்குவிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மத்திய அரசு தடை விதித்த பின்னர் அந்த அமைப்பு வெளிப்படையாக எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடாதது போல் தோற்றத்தை தந்தாலும் ஒரு பிரிவு அதன் சித்தாந்தத்தை பராமரிக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது. இது அந்த அமைப்பு மீண்டும் மறுமலர்ச்சி பெறும் சாத்திய கூறுகளை உணர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. உதாரணமாக இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு தடை செய்யப்பட்ட எஸ் I M I, அதாவது இந்திய இஸ்லாமிய இயக்கம், இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு I am, அதாவது இந்திய முஜாஹிதீன் என தனது பெயரை மாற்றிக்கொண்டு இயங்க தொடங்கியது. இதே பாணியை P F ஐயும் கையாளும் என்று தெரிகிறது. P F I போன்றே S I M I தனது ஆதரவாளர்களை தலைமறைவாக இருக்கவும் செயல்பாடுகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தியிருந்தது. அதே நேரத்தில் சில உறுப்பினர்கள் தங்கள் சித்தாந்தத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்க அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகளில் சேரவும் அறிவுறுத்தியது. இந்தியன் முஜாஹிதீன் என்ற பெயருடன் மீண்டும் தோன்றிய நேரத்தில் வலிமையான அமைப்பாக மாறியிருந்தது. P F I தொடக்கத்தில் கேரளாவை தளமாக கொண்டு இயங்கினாலும் பின்னர் இருபத்தைந்து மாநிலங்களில் கிளையை விரிவுபடுத்தியது. வளைகுடா நாடுகளை சேர்ந்த வஹாபி போதர்களின் செல்வாக்காலும் தடையற்ற நிதி பரிமாற்றத்தாலும் சித்தாந்தத்தை பரப்புவதில் கவனம் செலுத்தியது. P F I பல வட மாநிலங்களுக்கு அதன் எல்லையை விரிவுபடுத்தி பீகாரில் குறிப்பிடத்தக்க இருப்பை நிலைநாட்டியதால் அந்த அமைப்பு மீண்டும் எழுச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கும் இருப்பதாக புலனாய்வு அமைப்பு எச்சரித்துள்ளது. P F I அதன் அரசியல் பிரிவான எஸ் டி பி ஐயை நிறுவியதன் மூலம் சட்டத்தில் இருக்கும் ஓட்டையை பயன்படுத்தி தன்னை அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொண்டது. சட்ட பாதுகாப்புக்காக P F I உறுப்பினர்கள் அரசியலுக்கு மாறினால் அது ஒரு சிக்கலான சவாலை ஏற்படுத்தும் என்றும், அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை பொறுப்புக்கூற வைப்பது கடினமாக இருக்கலாம் என்றும் புலனாய்வு அதிகாரி ஒருவர் கூறுகிறார். எனினும் அவர்களின் சமூக ஊடகங்கள், பொது உரைகள் மற்றும் பிற செயல்பாடுகளை தொடர்ந்து கண்காணிப்பது அவசியம் என்றும் கூறப்படுகிறது. தற்போது வெளிப்படையான செயல்பாடுகளை கொண்டிருக்காத P F I சித்தாந்தத்தை முன்னிறுத்தும் பணிகளை திரைமறைவில் தனிநபர்களின் மூலம் உயிர்ப்புடன் வைத்திருக்கும் போது அது புலனாய்வு போன்ற பாதுகாப்பு நிறுவனங்களின் பணியை சிக்கலாக்கும் என்ற எச்சரிக்கை மணியை அடித்துள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.